திருச்சிற்றம்பலம். குயில் பத்து. கீதம் இனிய குயிலே கெட்டிகேலெங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழின கப்பால் சோதி மணி முடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை சோதி மணி முடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றுமில்லான் அந்த மீலான் வரக்கூவாய் கோயிலே அந்த மீலான் வரக்கூவாய். ஏத்தரும் ஏழுலகேத்த எவ்வுருவும் தன்னுருவாயார்கலி சூழ் தென்னிலங்கை அழகமர் வண்டோதரிக்கு பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானே பே.
தங்கடம்பனை பெற்றவர்கள்.
கடம்பனை பெற்றவள் பங்கினன் என் கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.
விரித்தவள் கதிர்கொள் சூளம் வெளிவடு தமறு கங்கை தரித்ததோர் கோல கால பைரவன் நாயகி வேடம் உரித்துமை அஞ்சக் கண்டு உன் திருமணி வாய் மெல்ல சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
எங்களை எழுந்தருளை செய்த அடுத்ததாக நடராஜ பெருமானை எழுந்தருளை செய்தல்.
புனித்த புருவமும் கோவை செவ்வாயும் குமிழ் சிரிப்பும் பனித்த ஜடையும் பவளம் போல் மேனியும் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காண பெற்றார் மணித்த பிறவியோ.
வேண்டுவதே இந்த மாநிலத்தே வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுவீர். பார்த்தற்கு பாசுபதம் அருள் செய்தவன் பக்தருள்ளீர் கோத்தன்று முப்புறம் தீவினைத்தான் தில்லை அம்பலத்தே கூத்தனுக்காட்பட்டு இருப்பதன்றோ நம் தம் குழைமையே.
அம்பாளை எழுந்தருளச் செய்து நமக்கு அத்தனை விதமான ஞானம், கிரியை, யோகம் கிடைக்க அம்பாள் அருள்பாலிக்க வேண்டும் என்று அம்பாளை திருக்கோயிலில் எழுந்தருளச் செய்தால் தனம் தரும் என்று
தனம் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும்
தளர்வில்லா மனம் தரும், வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
தெய்வ
திருக்கோயிலே நியமித்து அதிலே மூலவ பெருமானாக அருள் சக்தியாக இருக்கக்கூடிய அருளை வழங்குகின்ற பெருமான் இப்பொழுது பராக் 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 ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி எழுந்தருள இருக்கின்றார், எழுந்தருள இருக்கின்றார். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆவாரே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி,
எனக்கு ஆரமுதானாய் போற்றி.
ஆவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி என்பாள்
முதல் ஆகிய பொருளே உலர்ந்தது பூங்கடற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோ. சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. ஏழுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மந்திரமாவது நீரு.
வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவாய் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
என்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நைவேதியன் சோதிவானவன்
பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பாலும்
தயிரும் கொண்டு நித்தலும் பூசனை செய்யலுற்றார் கையிலொன்றும் காணவில்லை.
கழலடி தொழுது உய்யன்
கழலடி தொழுது உய்யின் ஐவர் கொண்டிங்கே ஆட்ட ஆடி ஆர்குழிப்பட்டு அழுந்துவேனோ உய்யுமாறுண்டு அருளி
ஆட்டாடி ஆர்குழிபட்டு வேறு உய்யுமாறொன்று அருளி செய்யீர் ஓணகாந்தன்.
ஓணகாந்தன் தனி
தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
ஆனாய் போற்றி.
வாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
உண்ணாமுலை உமையார்
உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அருவி திரள் மழலை முழவு மகிழும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் அதுவே.
வந்தார் குழல்
அரிவையோடும்
பிரியாவகை பாகம்
விந்தார்புவ போலும் மிகு
வந்தார் குழல் அரிவையோடும் பிரியாவகை
மிக ஆனார்
பிரியாவகை பாகம் பெண்தான்
பாகம் வெந்தான் மிக ஆனால் பிறை சென்னி
பெருமானோ தந்தாமரை தவழாளுரை தவளம் நெடு மாடம்
தந்தாமரை மலராள் விந்தாதுவ
போலும் மிகு வேணுபுரம் அதுவே.
வேதத்தொழியானும் மிகு வேணுபுரம் தன்னை பாதத்தினை மனம் வைத்தெழு பந்தந்தன பாடல் ஏதத்தினை இல்லா இவை பத்தும் இசை வல்லார் கேதத்தினை இல்லா சிவகதியை பெறுவாரே. கேதத்தினை இல்லா சிவகதியை பெறுவாரே.
தென்னாடுடைய சிவனே போற்றி. மந்திரமாவது
சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர்வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் கடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுர ஞான சம்பந்தன் வேற்றி தென்னல் உடலுற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பெருமானுடைய திருச்சபைக்கு மூவர் முதலி அருளிய திருத்தேவாரத்திலிருந்து ஞானசம்பந்த பெருமான் அருளிய இடர்களையும் பதிகமாகிய மறையுடையாய் தோளுடையாய் என்று துவங்குகின்ற பதிகம் எந்த விதமான இடர் இருந்தாலும் பெருமான் வந்து தடுத்து நம்மை ஆட்கொண்டு நல் நெறி உட்படுத்த வேண்டும் என்று அந்த பாடலை பாடி அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மடையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் மலரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசினல்லால் குறையுடையாய் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
பெருமான் யாத்திரையினுடைய நிறைவு நாளில் நம்முடைய யாத்திரையை ஏற்றுக்கொண்டு திருவடி தீட்சை கொடுத்து நம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்று பெருமானை வேண்டி திருவாசகத்தில் தேவதேவன் என்று துவங்குகின்ற சென்னிப்பத்திலிருந்து முதல் பருவலாகிய இந்த பாடலை பாடியருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தேவதேவனை சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிகொணா
தேவதேவன்மை சேவகன் தென்பெருந்துறை மூவராலும் முதல் நாயகானந்த
ஆனந்த மூர்த்தியான்
யாவராயினும் அன்பரன்றி அரியுண்ணாமலர் சோதியான் உயமாமலர் சேவடி கண் சென்னி மன்னி சுடருமே.
சென்னி மன்னி மலருமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இந்த பாட்டை எப்போ பாடினாலும் திருநீர் எடுத்து உச்சந்தலையில் வச்சு உள்ள உச்சந்தலையில் வைக்கிற மாதிரி பாவித்து கொள்ள வேண்டும். அதுதான் திருவடி தீட்சை பெருமான் கொடுத்தார் என்று அடுத்ததாக ஒன்பது ஆசிரியர்கள் அருளிய திருவிசைப்பாவிலிருந்து ஒரு பாடல் பாடி அருளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சங்கரா சூல வாணியே தாங்குவே சிவனே. கனகனூனே கற்பக கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே. கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே. கனகனே குமர விநாயக
சனக அம்பலத்து அமர சேகரனே. உணகலல் இணையன்
நெஞ்சினுள் இனிதாய் தொண்டனே
நுகருமாறுகரே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பெருமாளுடைய பெருங்கருணையால் சேந்தனார் பெருமான் அருளிய பதிமூன்று திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பல்லாண்டு குழலொளி என்று துவங்குகின்ற பல்லாண்டு பாடல்.
குழலொளி
யாழொலி கூத்தொலி ஏத்தொலி என்றும் முழாம் பெருகி விழவொளி விண்ணளவும் சென்று விம்மி மிக திருவாரூரில் மனத்து வழி வழியால் மனம் செய் குடி பிறந்த பல அடியாரோடும் கூடிய மாணிக்கே பல்லாண்டு
பல்லாண்டு
கூறுதுமே.
உலகெல்லாம் உணர்ந்து ஓரக்கரியவன் நிலவுலாவிய நீமதிமேனியன் அழகிய சூரியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி பாடி வணங்குவான். அபிராமி பட்டருளிய பதினாறு செல்வங்களை வேண்டி வந்திருக்கும் அத்துணை அடியார்களுக்கும் பதினாறு செல்வங்களை வழங்கி இல்லத்தில் இனிதாக சென்றடைய அருள்பாலிக்க அப்பாடலை பாடி கலையாத கல்வி என்று துவங்குகின்ற அப்பாடலை பாடி அருளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கலையாத கல்வியும் குறையாத வயதும்
கன்றாத பழமையும் குன்றாத இளமையும்
கழிவினில்லாத உடலும்
சரியாத மனமும் அன்பகலாத மனைவியும்
தவறாத சந்தானமும்
மாறாத கீர்த்தியும்
மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும்
தொலையாத நிதியமும்
கோடும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அரையாழி அறிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாய் நீ அபிராமியே, அருள்வாய் நீ அபிராமியே.
ஏறு மயிலேறி
விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்க முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே,
ஆதி அருணாசலம்
அமர்ந்த பெருமாளே.
ஆடும் வரிவேலணி சேவலன
பாடும் பணியே பணியாயல்வாய் தேடும் கயமாமுகனை செல்வில் சாடும் தனியானை சகோதரனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய்
உருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் நீராய் கதியாய் வழியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வேல் முருகனுக்கு.
அரோகரா.
நம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம்.
தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூவிசை என்ன பாலிக்கும் மாறு கண்டின்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இருந்தருள்க எழுந்தருள்க நேர் நின்றருள்க இடையூறு தவிர்த்தருள்க முப்பேரொளி கேட்டருள்க திருச்சுற்று வளைத்தருள்க மீனின் குறி கண்டருள்க தாமரை குறி கண்டருள்க பசுவின் மடி குறி கண்டருள்க. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஈசன் அடி போற்றி.
எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி,
வெண்டாகி வெண்ணாகி நின்றாய் போற்றி.
என்னார்
மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி. காற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பெருமானுடைய பெருங்கருணையால் யாத்திரையை நிறைவு செய்து இந்த உலகம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அந்த உலகத்திலே நாமும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்து சொல்லி நிறைவு செய்வோம்.
வான்முகில் வளாது பெய்க,
மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஆழிமிழ் தடந்தோள் வாழ்க,
ஆறுமுகம் வாழ்க, வெற்பை பூசை தனியே வாழ்க, கொக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
கைலாய பரம்பரையில் சிவஞான போதனை காட்டும் என்னை பயில்வாய்மை மெய்கண்டான் சஞ்சரிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரம் பொழில் திருவாரூர்
ஞான போதனை காட்டும் என்னை பயில்வாய்மை மெய்கண்டான் சஞ்சரிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரம் பொழில் வாழ்வு
வாழ்வு
நமச்சிவாய தேவன்
தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழையமாதோ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி
உருவமாகி அற்புத கோல நிதி அர்ச்சனை சிரத்தின் மேலாம் சிற்புரவியமாம் தில்லை சிற்றம்பலத்து நின்றே ஒப்புடன் நடனம் செய்கின்ற கழல் போற்றி போற்றி.
இல்லக
வல்லக விளக்கது பரவும் காண்பது நலக விளக்கது நமச்சிவாயவே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பராத்துறை மேவிய பரணே போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
தில்லை மன்றின் உள்ளாடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி.
ஆவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நல்லபடியாக யாத்திரை முடிஞ்சு பெருமானுடைய திருவடியை எல்லாரும் நினைத்து கொண்டு அப்படியே உச்சந்தலையில் திருநீரை வச்சுக்கோங்க, இல்லை மானசீகமாக வச்சுக்கோங்க. பெருமானுடைய கருணையோடு நம்ம இல்லம் மகிழ்ச்சியாக திரும்பி இதுவரைக்கும் எதெல்லாம் தடை இருந்ததோ அந்த தடையெல்லாம் நமக்கு நீங்கி இல்லத்தில் போகும்போது நல்ல செய்திகளாக கிடைக்க வேண்டும் என்று பெருமானை விண்ணப்பித்து இந்த திருநீரை மீண்டும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா. கர்நாடக சிவத்தல யாத்திரை கொக்கே சுப்பிரமணியம் சென்று கொண்டிருக்கின்ற வழியிலே விநாயகப் பெருமான் திருக்கோயிலே தரிசனம். அடியார் பெருமக்கள்.
அங்கமும் வேதமும் போதும் நான் அந்த நாளும் பரவ மங்குள் மடம் ஓங்கோ மருகல் தாவி அமைந்த சொல்லாய் வெங்கையலார்.
தேனி வந்து சுத்துதுங்க ஐயா நல்லா. தேனி வந்து சுத்திட்டு பூ பூல தேடி.
அற்புதமான காலை பொழுதிலே விநாயகப் பெருமானை தரிசனம் செய்து இங்கே அடியார் பெருமக்கள் கொக்கே சுப்பிரமணியம் நோக்கி இப்பொழுது பயணிக்க இருக்கிறோம். ஹசன் அற்புதமாக யாத்திரை நிறைவு செய்து ஹசன் வந்து இறங்கியுள்ளோம். அன்பர்களோடு உணவு எடுத்துக்கொண்டு பெங்களூரு திரும்பி நாம் நெய்வேலி செல்ல இருக்கிறோம்.
டூரு இனிமையாக பிளான் பண்ணி நடத்தி கொடுத்த முருகப்பன் ஐயாவுக்கு முக்கிய வணக்கம், நன்றி. அவருக்கு உறுதுணையாக இருந்த அசோக்கு, சிட்டு டிரைவர்ஸு, அவருக்கு எங்கள் கூட வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த பஸ்ஸு ஓட்டுனது எப்படி தான் ஓட்டுனாங்கிறதே நமக்கு தெரியாத அளவுக்கு ஸ்பீடு எல்லாம் இருந்தது. அதுலேயும் நம்ம உள்ளபடி.
எங்கேயுமே ஒரு குறை இல்லை, குறையொன்றும் இல்லை, அவ்வளவுதான்.
அவர் எப்பயுமே கண்ணனை தான் கூப்பிடுவார்.
கசமுசா வரும் எல்லா டூர்லயும் நான் பார்த்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா என்ஜாய் பண்ணேன்.
அதாவது நம்ம நம்ம வர்றது ஒரு நல்ல ஒரு இனிய பயணம், சுவாமி தரிசனம், அது நல்ல ஒரு சிறப்பாக அமைஞ்சது. எங் ஆ அது கரெக்டு. ம் எங்க நிறுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு செய்கிறாங்களே, அது உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஒன்று. அதெல்லாம் எல்லாரும் சொல்லக்கூடாது, தெரியாது. அதாவது குறையொன்றும் இல்லை, அவ்வளவுதான்.
தமிழகத்தின் தென்கோடி, தமிழகத்தின் தென்கோடி சிவகாசி.
திசை.
அம்மா தள்ளி வாங்கன்னு சொன்னேன், அவங்கள வழி விடுங்க.
ஒட்டி ஒட்டி வந்து அவங்க வந்து கொஞ்சம் வழி
வாங்கம்மா,
நீங்க என்ன அனுபவம்?
சீக்கிரம் சீக்கிரம். ஐயா அப்படி வாங்க.
அடியேன் மூணு வருடமாக நின்று நினைத்து இந்த வருடம் தான் அமைந்தது ஐயா. ரொம்ப நன்றி ஐயா. திருவருளுக்கும் குருவருளுக்கும் மிக்க நன்றி ஐயா. ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது ஐயா.
நல்லது, நன்றி நன்றி. இறைவன் திருவள்.
இன்னொரு விண்ணப்பம்.
மற்றெல்லாம் பஸ்ஸில் போய் பேசிக்குவோம், ஏன்னா பாதையாக இருக்குது. நம்ம நன்றி.